50 அடி உயரம் எழும் ஆக்ரோஷ ராட்சச அலைகள். ஆபத்தை உணராமல் மீன்பிடிக்கும் இளைஞர்கள். பல உயிர்கள் காவு வாங்கிய போதும் தொடரும் விபரீதம். ராட்சச அலைகள் முன் நின்று செல்ஃபி எடுத்து இளம் பெண்கள் அட்டகாசம். திருவொற்றியூர், எண்ணூர், வடசென்னை உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் கடல் அலைகளின் சீற்றம் அதிபயங்கரமாக இருக்கிறது. சீறி வரும் அலை முன்பு தூண்டில் போட்டும் வலை வீசியும் மீன் பிடிப்பதற்காக கூட்டம் கூட்டமாக இளைஞர்கள் திரண்ட வண்ணம் உள்ளனர். எண் 4 மீன்பிடி துறைமுக வார்ப்பு பகுதியில் கடலின் ஒரு புறத்தில் இருந்து மறுபுறம் வீசக்கூடிய அளவிற்கு 50 அடி உயரத்திற்கு அலைகள் எழுகின்றன. ஆபத்தை உணராமல் சீறி வரும் ராட்சச அலைகள் முன்பு நின்று இளைஞர்கள், இளம்பெண்கள் செல்ஃபி எடுக்கின்றனர். தற்போது அலைகள் சீறி பாயும் நிலையில் கடலுக்குள் சென்று தூண்டில் வலைகளை கொண்டு மீன்பிடித்து அட்டகாசத்தில் ஈடுபடுகின்றனர். ஆர்ப்பரித்து வரும் அலையின் நடுவே நின்று இளைஞர் ஒருவர் ஆபத்தை உணராமல் கல்லுக்கு நடுவே மீன்பிடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து மக்கள் அச்சமடைந்தனர். போலீசார் எச்சரித்தாலும் இதுபோன்ற செயல்கள் தொடரத்தான் செய்கிறது. எல்லை மீறுபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் வலியுறுத்தினர்.